அன்பு வணக்கம். நான் Sivakumar Palaniappan. சமீபத்துல ஒரு இளம் தம்பதியரை கவுன்சிலிங் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டுச்சு. திருமணமாகி ஓராண்டே ஆன அவங்க பல்வேறு பிரச்சனைகள், சச்சரவுகள், சண்டைகள், பிரிஞ்சு போயிடலாமாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் உட்காந்து ரெண்டு பேரோடையும் பேசும்போது எனக்கு என்ன புரியுதுன்னா, இரண்டு பேருமே நல்லா படிச்சிருக்காங்க, ஐடி இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றாங்க, கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. They come from a well off family. ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட்ல, காரு, வாடகை வீடுன்னு சொல்லி வசதியா வாழ்றாங்க. ஆனாலும் பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு உட்காந்து பார்த்தா, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில மிகப்பெரிய அளவுல கம்யூனிகேஷன் கேப் இருக்கு. திருமணமாகி ஒரு வருஷம் ஒரே வீட்டுல, ஒரே ரூம்ல, ஒரே பெட்ல தூங்கி எந்திரிச்சு வாழ்ந்தா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய விஷயங்களை பரிமாறிக்கிறது இல்ல, உணர்வுகளை பரிமாறிக்கிறது இல்ல, எமோஷனல் பாண்டிங் இல்லைங்கிறது தான் அடிப்படை காரணம். இந்த கம்யூனிகேஷன் கேப்புக்கும் ஆழமான நுட்பமான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு மியூச்சுவல் ரெஸ்பெக்டும் ட்ரஸ்டும் சுத்தமாவே இல்லை. அப்ப நம்மளோட உறவுகள்ல ரெஸ்பெக்டும் ட்ரஸ்டும் இல்லைன்னா அந்த உறவு சீக்கிரம் விரிசல் அடைந்து உடைந்து போய்விடும். ஆகவே நண்பர்களே, உறவுகள் மேம்பட அடிப்படை தேவை மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் அண்ட் ட்ரஸ்ட், அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன். நன்றி, வணக்கம்.